அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
என் பேர் இர்ஷாத் பை யூசுப்.
யூசுப்.
அல்ஹம்துலில்லாஹ். உங்களை ஒரு கொஷின் கேட்குறேன். இன்றைய இஸ்லாமிய தலைமுறை, இஸ்லாமிய சமூகம் ஒரு இடத்துல அநீதி இழைக்கப்படுது. அதுவும் இஸ்லாமியர்களால் இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடிய இடம் எதுன்னு தெரியுமா?
தெரியல பாய்.
தெரியல. சரி, ஓகே. ஸோ நான் சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், எத்தனையோ நபர்கள் இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம யாரோ நம்ம அத்தை இறந்துட்டாங்களோ நம்ம அம்மா இறந்துட்டாங்களோ நம்ம என்ன பண்ணுவோம், பள்ளிவாசலியை நாடி செல்வோம். அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஜனாசா தொழுகை தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். அந்த இடத்துல வந்து எத்தனையோ பள்ளிவாசல்களில் மக்கள் அநீதி இழைக்கப்படுகிறார்கள். எந்த அளவுக்குன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் ஜனாசா தொழுகை தொழுதிருக்கீங்களா?
ஆ.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒருவருக்கு ஜனாசா தொழுகை தொழு வைப்பதற்கு முன்னுரிமை பெற்றவர் யாருன்னா அவருடைய பிள்ளைகள். அவருடைய உங்கள் தந்தைக்கு நீங்கள் முன்னுரிமை பெற்றவர்கள். அப்படி இல்லை என்றால் அவங்களுடைய வாரிசோ சொந்தக்காரங்களோ அவங்க, அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. ஆனால் இன்றைய இருக்கக்கூடிய நிலைமை என்ன தெரியுமா? எந்த யாராக இருந்தாலும் நீங்கள் உங்கள் தந்தைக்கு ஒரு இடத்துல போய்ட்டு ஜனாசா தொழுகை வைக்க முடியுமானா ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அது அலோவ் செய்யப்படும். மற்ற இடத்துலலாம் அலோட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் தான் தொழுவோம், ஏன்னா நாங்கள் தான் ஹஜ்ரத், நாங்கள் தான் ஓதிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அந்த தொழுகை எப்படி நடக்கும்னு பார்த்துருக்கீங்களா? பின்னாடி நிற்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். முதலாவது தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவார். முதலாவது தக்பீரில் அல்ஹம்து சூரா ஓதணுமா? ஓதி முடிக்க மாட்டோம். அல்லாஹ் அக்பர், அடுத்து அல்லாஹ் அக்பர் போயிடுவார். நபி மேலே செலவாத்து சொல்கிறது, அது செலவாத்து சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அதுக்கு அடுத்து அல்லாஹ் அக்பர் போயிடுவார். நம்ம அவங்களுக்காக கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பு, அதுக்குள்ளே அடுத்து அல்லாஹ் அக்பர் போயிட்டு மொத்தத்தையும் முடிச்சிருவார். இந்த ஜனாசா அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தொழுகை மட்டும் இல்லாமல் நம்ம அந்த கடைசி நபருக்கு கேட்கக்கூடிய முக்கியமான துவா. அவருக்காக நம்ம உ உருகி அந்த இடத்துல கேட்கக்கூடிய அந்த துவாவை நம்ம துவாவை கூட கேட்க முடியாத அளவுக்கு வேக வேகமாக முடிக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி இஸ்லாமிய சமூகம் இருக்குது. இதை வந்து நம்ம சிந்திக்கணும். என்னுடைய தந்தைக்கு நான் தொழு வைப்பேன், நான் தான் வந்து அதுக்கு தகுதி பெற்றவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கும் போது என்ன நீங்கள் எப்படி தடுக்கலாம் நம்ம கேள்வி கேட்கணும். நம்ம கேள்வி கேட்காததுனால அந்த எவ்வளோ தூரம் அதை ஷார்ட்டாக பண்ண முடியுமோ ஷார்ட்டாக பண்ணிவிட்டு ஒரு சில நபர்கள் இருக்காங்க, நாங்கள் பின்னாடி சும்மா தாங்க கை கட்டிட்டு நிற்கிறோம், அஜரத் ஏதோ ஒன்று தொழுவார், எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, நாங்கள் சும்மா நின்னா போதுன்ற நிலைமையில இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒருவர் இறந்து விட்டால் அங்கே நாற்பது நபர்கள் இல்லை என்றால் நூறு நபர்கள் வந்து, அதுவும் ஓரிரை கொள்கையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவர்களுக்காக அந்த ஜனாசாவில் வந்து அவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறார். பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு நமக்கு நேரம் கொடுக்கணுமா இல்லையா? அதுதான் இங்கே கேட்குற விஷயமே. ஸோ அந்த மாதிரி நேரம் கொடுக்கப்படாமல் இந்த இஸ்லாமிய சமூகம் அநீதி இழைக்கப்படுகிறது. இதை இன்ஷால்லா பார்க்கக்கூடிய மக்கள் உங்கள் முகல்லால இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் இப்படி ஒரு அநீதி இழைச்சிச்சுன்னா இன்ஷால்லா நம்ம அதை தட்டி கேட்கணும். பை எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கு டைம் கொடுங்க, இல்லைன்னா எங்களை தொலை வைக்க விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஒரு சில இடத்துல ஜனாசா தொழுகையில் சூரா அல் ஃபாத்தியா ஓதுறது இல்லை தெரியுமா? சூரா அல் ஃபாத்தியா ஓத மாட்டாங்க. நாங்கள் சாஃபி ஹனஃபின்னு பிரித்து வச்சுக்கிட்டு சூரா அல் ஃபாத்தியாவே இல்லாமல் ஜனாசா தொழுகை தொழுறதா பார்க்க முடியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எந்த ஒரு தொழுகையும் சூரா அல் ஃபாத்தியா இல்லாமல் முழுமை பெறாது. முழுமை பெறணும்னா சூரா அல் ஃபாத்தியா இருக்கணும், அல்ஹம்து சூரா இருக்கணும். அப்படி இல்லாமல் தொழ வைக்கக்கூடிய நிலைமை நம்ம பார்க்க முடியுது. இன்ஷால்லா இதை மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்து இது மூலயமா மக்கள் விழிப்புணர்வு அடையணும் அப்படின்றதுக்கான வீடியோ தான். அஃபலா ததக்கரும்.
Sindhika Maatirgala?